Madhampatti ரங்கராஜின் சமையல் என்றாலே பிரம்மாண்டமும் அறுசுவை உணவும் வகை வகையாக பிரமிக்க வைக்கக்கூடிய ஸ்பெஷலும் தான். சமையல் கலையின் மூலமாக சிறந்த தொழிலதிபராக இவர் இப்போ வலம் வந்துட்டு இருக்காரு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, எல் முருகன் மற்றும் நிறைய முன்னணி நடிகர் நடிகைகள் எல்லாருமே மாதம்பட்டி ரங்கராஜ் உணவை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இவர் வெளிநாடுகளுக்கும் சமைச்சு அசத்திட்டு வராரு. விக்ரம் படத்தின் வெற்றிக்கு கமல்ஹாசன் கொடுத்த விருந்து உணவை மாதம்பட்டி ரங்கராஜன் உணவுகள் தான் பரிமாறப்பட்டிருக்கு. அதே போல கமல்ஹாசன் அவருடைய பிறந்த நாளுக்கு கொடுத்த விருந்தையும் இவரே சமைச்சாரு. சமையல் தொழிலை கார்ப்பரேட் அளவுக்கு உயர்த்திய பெருமை இவருக்கே சேரும். இப்படி சமையல் தொழில் பல சாதனைகளை படைத்துட்டு வரக்கூடிய மாதம்பட்டி ரங்கராஜ் இப்போ குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல வந்து இவர் ஜட்ஜா வந்து களமிறங்கி இருக்கிறாரு. மாதம்பட்டி ரங்கராஜோட தந்தை யாரு தெரியுமா? அவர் தான் மாதம்பட்டி தங்கவேலு. அவரும் சிறந்த சமையல் கலைஞர் தான். அவரின் சமையலை நடிகர் திலகம் சுவைச்சு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு விஷ் பண்ணியிருக்கிறாரு. வெறும் அறுபது ரூபாய் சம்பளத்துக்கு தொடங்கிய இவருடைய இந்த பிஸ்னஸ் இப்போ இந்தியாவிலேயே மிக முக்கியமான சமையல்காரராக மாறியிருக்கிறாரு அப்படின்ற பெருமையை சேர்த்திருக்குது. தமிழ்நாட்டில் முக்கிய புள்ளியாக மாறியிருக்கும் ரங்கராஜ் குடும்பத்துக்கு பூர்வீகம் மாதம்பட்டி கிடையாதுங்க. இந்த குடும்பத்தின் பூர்வீகம் கர்நாடக மாநிலம் மைசூர். பிழப்ப தேடி தான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த புகழை அடையவும் ஏன் அவங்களுடைய குடும்பத்துக்கு மாதம்பட்டின் அடையாளம் வர்றதுக்கும் காரணமாக இருந்தது ஒரு tamil நடிகரின் குடும்பம் தான். தெரியுமா உங்களுக்கு? யார் தெரியுமா அது? அதுதான் காமெடி நடிகர் சத்யனின் குடும்பத்தை தான் நான் சொல்கிறேன். விஜயின் படத்தில் கூட சைலன்ஸ் என்ற கேரக்டரில் நண்பன் படத்தில் பின்னி பெடல் எடுத்திருப்பாரு, அவர் தாங்க. ஆமாம், நண்பன், துப்பாக்கி, நவீன சரஸ்வதி சபதம் இப்படி நிறைய படங்களை இவர் வந்து சத்யன் நடிச்சிருக்கிறாரு. சத்யனுடைய அப்பா சிவகுமார் கோயம்புத்தூர் வட்டத்தில் பிரபலமான ஊர் தான் மாதம்பட்டி. இந்த மாதம்பட்டியின் ஜமீன் தான் இந்த மாதம்பட்டி சிவகுமார்ன்றது, அதாவது சத்யனோட அப்பா. பல கோடி சொத்துக்களுக்கு அதிபதிங்க இவர். அந்த காலத்துல இவங்களுடைய பரம்பரை குறுநில அரசர்களாக இருந்ததா சொல்லப்படுது. சிவகுமார் சினிமா தயாரிப்பாளராகவும் கூட இருந்திருக்கிறாரு. இதே மாதம்பட்டி தான் ரங்கராஜின் தாய்க்கு சொந்த ஊராக இருந்திருக்குது. அவருடைய தந்தை தங்கவேலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்றுல ஒரு குடும்பத்துல சமையல்காரராக மாதம் அறுபது ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போயிருக்காரு. அதுக்கப்புறம் பெங்களூர்ல பெரிய ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காங்க. ஆனால் அது வந்து நஷ்டத்துல போயிருக்கு. அதனால திரும்பி அவங்க இங்கேயே வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய சிவகுமார் ஐயா, அதாவது சத்யனுடைய தகப்பனார் வந்து சின்ன தம்பி பெரிய தம்பி, பூவும் புயலும் இந்த படத்தெல்லாம் ஷூட்டிங்கில் வந்து சமையல் செய்கிறதுக்கான வாய்ப்பை வந்து ரங்கராஜோட அப்பா தங்கவேலுக்கு கொடுத்துருக்கிறாரு. கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டாரு தங்கவேலு ஐயா. ஸோ அந்த டைம்லேயே வந்து இவர் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சமையல்காரர் அப்படின்ற பெருமையான பேரை வாங்கியிருக்கிறாரு.
ஆமாங்க, சினிமா பிரபலங்களுக்கே சமைச்சவர் என்ற அடையாளம் மாதம்பட்டி தங்கவேலுக்கு ஐயாவுக்கு கை கொடுத்திருக்கு. அப்படியே தங்கவேலு மாதம்பட்டி என்ற அடையாளத்தோட கேட்ரிங் தொழிலை தொடங்கியிருக்கார். அப்படி தொடங்கி பயணம் இப்போ Madhampatti Thangavelu hospitality private limited என்ற மிகப்பெரிய நிறுவனத்தை நடத்தும் அளவிற்கு வளர்ந்திருக்கு. இவங்களுடைய பெயரிலேயே இப்போ Madhampatti Thangavelu hospitality private limited என்ற கேட்ரிங் நிறுவனம் நடத்திட்டு வராரு ரங்கராஜ். அதன் தலைமை நிர்வாக அதிகாரியாகவும் செயல்பட்டு வராரு. இவங்களுடைய குடும்பம் தான் இந்த நிறுவனத்தை டோட்டலாகவே கவனிச்சுட்டு வராங்க. தன்னுடைய தந்தையை பார்த்து சமையல் கலை மேல காதல் கொண்டவர் தான் madhampatty rangaraj. இன்னைக்கு புகழோட உச்சியில இருக்கிறாரு. என்னடா ரூமர்ஸ் அவரை பத்தி இப்படி அப்படின்னு வந்தாலும் கூட அவருடைய புகழுக்கு எந்த ஒரு பாதிப்புமே கொடுக்கல பாருங்க. இந்த புகழுக்கும் இன்றைய நிலைக்கும் காரணமானவங்க சத்யனின் தந்தை சிவகுமாரும் மாதம்பட்டி மக்களும் தான். அவங்களுக்கு பெருமை சேர்க்கும் விதமா மாதம்பட்டி என்கிற அடையாளத்தோட பயணிச்சுட்டு வராங்களாம் ரங்கராஜின் குடும்பத்தார்.